Hello guys, welcome to Kadalaiburfi YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா RahuKetuDosham உள்ளவங்க பரிகாரம் பண்ணுறதுக்கான ஒரு கோயிலை வந்து தாங்க பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு கேட்டிங்க அப்படின்னா கும்பகோணம் டு காரைக்கால் போகிற வழியில் வந்து இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட பேர் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பாம்புரம் பரீஸ்வரர் கோயில். ஒரு சிலருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜாதகத்தில் வந்து RahuKetuDosham இருக்குங்க. இதெல்லாம் எதுக்கெல்லாம் பார்க்குறாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து மேரேஜ் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து ரா RahuKetuDosham இருக்கான்னு சொல்லி ஒரு சில ஜாதகத்தில் பார்ப்பாங்க. அதுவும் இல்லை அப்படின்னா ஒரு சிலர் வந்து தொழில் தொடங்கணும், இல்லை புதுசாக ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னா ஸோ அதுக்கு எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த RahuKetuDosham இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்க. ஸோ அப்படி ஒரு சிலருக்கு வந்துட்டு RahuKetuDosham இருந்துச்சு அப்படின்னா அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்தலங்கள் வந்து வந்து பண்ணுறாங்க. ஸோ எங்கெங்கேயோ வெளியே போய் நீங்கள் வந்துட்டு RahuKetuDoshamக்கு வந்துட்டு நீ நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் ஒரு முப்பதாயிரம் வரைக்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. பட் இந்த கோயிலில் வந்துட்டு ஒரு ஒரு புனிதமான இந்த ஒரு கோயிலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐநூறுரூவா இருந்தால் போதும், நீங்கள் வந்து இந்த தோஷத்தை வந்து நிவர்த்தி பண்ணிட்டு போகலாம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரணும் அப்படின்னா சப்போஸ் நீங்கள் கோயம்புத்தூரில் இருந்தீங்க அப்படின்னா மார்னிங் ஏழரை மணிக்கு ஒரு ட்ரெயின் இருக்குங்க மயிலாடுதுறைக்கு. ஸோ அந்த ட்ரெயினில் ஏறினீங்க அப்படின்னா நீங்கள் கும்பகோணம் வந்துடலாம். கும்பகோணம்லேருந்து பஸ் ஸ்டாப்லேருந்து பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் காரைக்காலுக்கு வந்து பஸ் ஏறணும். ஸோ அங்கேருந்து திருப்பாம்புரம்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான். ஸோ நீங்கள் அங்கே வந்து Thirupampuram ரீச் ஆகிட்டீங்க அப்படின்னா அங்கேருந்து கோயிலுக்கு போகிறக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய ஆட்டோக்கள்லாம் இருக்குது. ஸோ அதில் நீங்கள் ஏறி ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த கோயிலுக்கு வர மாதிரி இருக்கும். வாங்க இந்த கோயிலோட சிறப்பம்சங்களை பற்றி பார்க்கலாம். உலகில் உள்ள எல்லா நாகங்களும் தன்னோட சக்தியை வந்துட்டு திரும்ப பெறக்கு இந்த கோயிலில் வந்து வழிபட்டதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சக்தியை வந்து திரும்ப பெற்றுச்சாமா. ஒரு நாள் வந்துட்டு கைலாயத்தில் உள்ள சிவபெருமானை வழிபடுறதுக்கு வந்துட்டு விநாயகர் பெருமான் போயிருக்காரு. அவர் அப்படி போய் வணங்கும் போது வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவன் கழுத்தில் இருந்த பாம்பு வந்துட்டு விநாயகர் பெருமான் என்னையும் வணங்குதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கர்வம் கொண்டுச்சாமா. இதை அறிஞ்ச சிவபெருமான் வந்துட்டு எல்லா நாகங்களுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சக்தி போகட்டும்னு சொல்லி சாபம் விட்டுருக்காரு. இதனால் உலகத்தை தாங்கக்கூடிய ஆதிசேஷன், RahuKetu, பிற நாகங்கள் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா சக்தி இழந்து ரொம்பவுமே தவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் சிவனை வேண்டி வந்து கேட்டிருக்காங்க, இந்த சாபம் வினோச்சம் பிறக்க எங்களுக்கு வந்து வழிபடுங்க, ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு வந்து சிவன் சொல்லியிருக்காரு, சேஷபுரி எனப்படும் Thirupampuram கோயிலில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு என்னை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா இந்த சாப வினோச்சம் கிடைக்கும்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அதன்படி நாகங்கள் அனைத்தும் அந்த தலத்தில் வந்துட்டு சிவபெருமானை வந்து வழிபட்டு அவங்க சாபத்திலேருந்து விடுபட்டிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாகதோஷம் உள்ளவங்க இந்த தலத்தில் வந்து வழிபட்டாவே போதுமாம நாகதோஷம் நீங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் ராகுவும் கேதுவும் சேர்ந்து சிவனை வந்து நெஞ்சில் வச்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வழிபட்டிருக்காங்க. ஸோ அதனால் இங்கே வந்து நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா RahuKetuDoshamமும் நீங்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதன்படி கலத்திர தோஷம், புத்திர தோஷம், திருமண தடை நீங்குதல், அதுக்கப்புறம் RahuKetuDosham இருந்துச்சு அப்படின்னா இந்த தலத்துக்கு வந்துட்டு போனாவே போதும், இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிவர்த்தி ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க.
நீங்கள் இங்கே வந்தோடனே இந்த கோயிலுக்கு வெளியே அந்த குளம் இருக்கும். ஸோ அந்த குளத்தில் நீங்கள் நீராடி இந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற பரிகாரத்தை நீங்கள் பண்ணாவே போதும், உங்களுக்கான பரிகாரம் எல்லாமே வந்துட்டு இங்கே நிவர்த்தி ஆகும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் கும்பகோணம் வந்துட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பரிகாரம் எல்லாமே நீங்கள் பண்ணலாங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம வெளி இடத்துல போயிட்டு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் கொடுத்து வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பரிகாரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி எல்லாமே பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு சிறப்பம்சம் உள்ள கோயிலில் வந்துட்டு அவன் பண்ணும்போது நமக்கு இன்னுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சக்தி கிடைக்கும் தான் சொல்லணும். ஸோ நம்மளோட முத்தி எல்லாமே நீங்கி நமக்கு வந்து ஒரு நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் சைடு அந்த கோயிலை பற்றி விசாரிங்க. இல்லை உங்கள் பக்கத்தில் இருக்க ஜாதகக்காரர்கிட்டயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்டயோ அந்த கோயிலை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்து நீங்கள் பரிகாரம் பண்ணி பார்த்துட்டு போங்க. எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் அந்த கோயிலுக்கு போனோன்னுமே வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைட்லேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு அந்த கடைகளில் எல்லா பரிகாரத்துக்கான பூஜை சாமான் எல்லாமே அவங்க வச்சுருப்பாங்க. நீங்கள் போனோன்னுமே வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு முந்நூறுரூவா கொடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு அந்த பூஜை சாமானை எல்லாமே நீங்கள் வாங்கணும். அந்த பூஜை சாமானத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் கயிறு இருக்கும், ஒரு ரெண்டு துணி இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு சின்ன சின்ன சிலைகள் இருக்கும், அதுக்கப்புறம் பூ கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த நம்ம பரிகாரம் பண்ணும்போது வந்துட்டு ஒவ்வொன்றும் பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விளக்கு கொடுப்பாங்க. ஒரு ஏழுலேருந்து எட்டு விளக்கு கொடுப்பாங்க. ஸோ அது வந்துட்டு நீங்கள் உள்ளே ஏற்றி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இத்தனை பரிகார பொருளுமே வந்துட்டு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க, ஒரு முந்நூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. இது இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உள்ளே போயிட்டு லெஃப்ட் சைடில் வந்துட்டு இந்த பரிகார சீட்டு சப்போஸ் வந்துட்டு அந்த உள்ளே வந்துட்டு அந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு வந்து ஒரு சீட்டு வந்து கட்டணம் வந்து வசூலிக்கிறாங்க. அது நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வந்துட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து வசூலிக்கிறாங்க. ஸோ இதை வசூலிச்சுட்டு இதை நீங்கள் கொண்டு போயிட்டு உள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஐயர்கள் இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட நீங்கள் கொடுத்தாவே போதும், இந்த பரிகாரத்துக்கு வந்து எல்லாத்தையும் அந்த லைனை அமர வச்சு இந்த பரிகாரம் வந்து செய்கிறாங்க. இந்த கோயிலில் என்னைக்கெல்லாம் வந்துட்டு பரிகாரம் பண்ணுறாங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை சொல்லி வந்து பண்ணுறாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் கும்பகோணம் வந்துட்டீங்கன்னா போதும், அங்கேருந்து அந்த Thirupampuram கொண்டு காரைக்கால் பஸ் ஏறி இங்கே வந்துருங்க. ஸோ இந்த கோயிலில் வந்துட்டு நான் சொன்ன மாதிரி இங்கே இருக்க எல்லா இதுவும் வந்துட்டு சுற்றி பார்த்துட்டு இங்கே இருக்க வந்து அந்த டோக்கன் ஆகட்டும், இல்லை நீங்கள் அந்த அர்ச்சனை சீட்டெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு அந்த விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கணும். ஸோ அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணிலேருந்து மூணு மணி இல்லை நாலு மணி அஞ்சு மணிக்கெலாம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பரிகாரம் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க சாயந்தரம் நேரத்தில். ஸோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒரு மணி நேரங்க. ஸோ அந்த ஒரு மணி நேரம் வந்துட்டு இந்த பரிகாரம் வந்துட்டு ஃபுல்லாக வந்து நடக்கும். ஸோ அதில் நீங்கள் வந்து பங்கேற்று அந்த வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து சிறப்பாக வந்துட்டு அந்த ஐயர்மார்களே வந்துட்டு எல்லாமே பண்ணி தராங்க. ஸோ அதை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சாமியை வந்து நீட்டாக தரிசிச்சுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே உட்காந்துட்டு அதுக்கு கோயிலே பரிகாரம் பண்ணுறதுக்கு நாங்கள் போன டைமில் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் அத்தனை பேர் இருந்தாங்க. ஆக்சுவலாக ஒரு மூணு ஸ்லாட்லேயுமே வந்துட்டு அத்தனை பேர்த்து உட்கார வச்சு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பரிகாரம் பண்ணாங்க. ஸோ இந்த கோயிலில் ஒரு விசேஷம் இருக்கனால இத்தனை கூட்டமும் வந்து தேடி வராங்கன்னு சொல்லணும். ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்தலம் தான் வந்து இந்த Thirupampuram. ஸோ நீங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கும்னா கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு வாங்க.
ஸோ அதுவும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வரக்கு வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. ஆனால் அந்த பஸ் வந்து டைமுக்கு இருக்கனால என்னைக்கு எப்போன்னு சொல்லி நமக்கு தெரியல. அதுவும் இல்லாமல் இங்கே மினி பஸ்ஸுமே இருக்குங்க. ஸோ நீங்கள் வரீங்க அப்படின்னா அந்த மெயினில் வந்துட்டு அங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிங்கனாவே இங்கே உள்ளே வந்துடலாம். ஸோ இங்கே வந்துட்டு நீட்டாக பரிகாரம் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் கும்பகோணம் போய் அதுக்கப்புறம் உங்கள் ஊருக்கு வந்து நீங்கள் செல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து நிறைய பகலைகள் வச்சுருக்காங்க. ஸோ அந்த பகலைகளில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்ன ராசிக்கு என்ன பலன்னு சொல்லி அவங்க எல்லாமே வந்துட்டு எழுதியும் போட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே வந்து நீங்கள் இப்போ வந்து படித்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி கோயிலில் வந்து நிறைய விசேஷங்கள் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ பரிகாரத்தில் அப்படி என்ன பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த வீடியோட எண்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பூசாரி வந்துட்டு அவர் சொல்கிறதையும் நீங்கள் கேளுங்க. ஸோ அதுவும் இல்லாமல் வந்துட்டு இந்த பரிகாரத்தில் என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி எல்லாமே நான் காமிச்சிருக்கேன். இது எல்லாமே வந்துட்டு இந்த வீடியோட எண்டில் வந்து நீ பாருங்கள்.
Thirupampuram பிரேம் குருக்கள் தலைமை அர்ச்சகர். இந்த ஊருடைய பேர் வந்து திருப்பாம்புரம்னு பேர். ஆதி காலத்தில் வந்து உரகபுரம், சேஷபுரி, நாகபுரி, சர்ப்பபுரின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வழக்கத்தில் உள்ள பேர் திருப்பாம்புரம்னு பேர். இந்த கோவிலில் லோகத்தில் உள்ள அனைத்து நாக இனங்கள், சர்ப்ப இனங்கள், பாம்பினங்கள், RahuKetu, அஷ்டமகா நாகம்னு சொல்லக்கூடிய எட்டு நாகம், அனந்தன், வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், குலிகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், RahuKetu, சர்ப்பங்கள், பாம்பெல்லாம் வந்து சிவபெருமான பூஜை பண்ணி தபஸ் இருந்து விஷத்தையும் தேவசக்தியும் வாங்கின்றதா ஐதீகம். பாம்பு கடிச்சா விஷம் வருது பாருங்க, அந்த விஷம் கொடுத்தது இந்த கோவிலில் தான். பாம்பிற்கு விஷம் கொடுத்த ஸ்தலம் திருப்பாம்புரம்னு பேர். கைலாயத்தில் சிவபெருமான் சாபம் கொடுத்து திருப்பாம்புரத்தில் சாப விமோசனம் கொடுக்குறாருங்க. திருக்கைலாயத்தில் ஒரு முறை சிவபெருமானை வணங்குறதுக்காக விநாயகப் பெருமான் வந்திருந்தார். விநாயகப் பெருமான் சிவபெருமானை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமானுடைய கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் சிவனை வணங்கும் பொழுது நம்மளையும் சேர்த்து வணங்குவதாக கர்வம் கொண்டார். இதை ஞான திருஷ்டியில் உணர்ந்த சிவபெருமான் என்ன பண்றாரு, என்னுடைய கழுத்தில் இருந்த வாசிதான உனக்கு இந்த அகம்பாவம் கர்வமானது ஏற்பட்டது, அந்த கர்வம் வந்து உன்னை விட்டு போகணுங்கிறதுக்காக நாக இனங்கள் முழுவதுக்கும் தேவ சக்தி இருந்தால் தானே நீங்கள் எங்களோட தேவலோகத்தில் வாழ முடியும், அந்த தேவசக்தி உங்களை விட்டு போகட்டும், நாக இனங்கள் முழுவதுக்கும் தேவசக்தி இல்லாமல் போகட்டும், பூலோகத்தில் போய் நீங்கள் எல்லாம் துன்பப்படணுங்கிறதுக்காக விஷத்தன்மையும் இல்லாமல் போகட்டும்னு சபிச்சுடுறார் சிவபெருமான். செய்த தவறை உணர்ந்த ஆதிசேஷன், நான் செய்த தவறு தான், எனக்கு பிராயச்சித்தம் கொடுங்கன்னு சிவன்கிட்ட கேட்குறார். கொடுத்த சாபம் கொடுத்தது தான் நீ அனுபவிச்சு தான் தீரணும்னு சிவபெருமான் சொல்கிறார். சரி, தவறு நான் உண்டிதானே பண்ணேன், எனக்கு மட்டுமாவது சாபத்தை கொடுங்க, என்னுடைய இனங்களுக்காக விமோச்சனத்தை கொடுங்கன்னு சிவன்கிட்ட கேட்குறார். சுவாமி கோபமாக எல்லாருக்கும் கொடுத்த சாபம் கொடுத்ததான் நீ அனுபவிச்சு தான் தீரணும்னு சுவாமி சொல்கிறார். சர்ப்பம்லாம் சுவாமி கொடுத்த சாபத்தை வாங்கினோன்னே அந்த தேவ சக்தி போய் சுயரூபமான அரவஸ்வரூபம் பாம்பு வடிவம் வந்துருத்து எல்லாருக்கும். பாம்பு வடிவத்தில் பூலோகத்தில் வந்து பல சிவாலயங்களில் போய் பூஜை புனஸ்காரங்கள் தபஸ்லாம் பண்ணுறாங்க, அந்த சாபத்திலேருந்து விடுபடணுங்கிறதுக்காக. ஒன்றும் பலன் கிடைக்கல. பல யுகங்களாகி தாங்க முடியாத கஷ்டத்துக்கு ஆளாகி தீராத துன்பத்துக்கு நேரிட்டு சர்ப்பங்கள்லாம் அழுது தொழுதுன்னொன்னே சிவபெருமான் மனம் இறங்கி அசிரீரி வாக்கா இந்த ஸ்தலத்தை சொல்லி இங்கே வந்து நீ பூஜை பண்ணி நான் உனக்கு விமோச்சனம் கொடுக்குறேன்னு சுவாமி உத்தரவு கொடுக்குறார். அதில் அறிந்து கொண்ட சர்ப்பங்கள்லாம் இந்த ஊரை கண்டுபிடிச்சி இங்கே வந்து பாம்பு தீர்த்தங்கிற ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி அந்த தீர்த்தத்தால் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைலாம் பண்ணி ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூ அதில் வச்சு சிவனுக்கு மாலையாக சாத்திட்டு ஈசான்ய பாகத்திலிருந்து தபஸ் பண்ணுறாங்க. தபஸ் பண்ண தபஸ் பண்ண மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு ஒரு மணிலேருந்து மூணு மணி மூணாங்காலம்னு சொல்லுவோம். அந்த மூணாங்காலத்தில் கைலாயத்தில் இழந்த விஷத்தன்மையும் தேவசக்தியும் திருப்பாம்புரத்தில் நாகத்துக்கு சிவபெருமான் கொடுத்ததா ஐதீகம். பாம்பு கடிச்சா வரக்கூடிய விஷமும் அந்த தேவர்களுக்கெல்லாம் உண்டான அந்த சக்தியை வந்து இந்த இடத்துல வந்து சிவபெருமான் வந்து மறுபடியும் நாக இனங்களுக்கு கொடுக்குறாருங்க. சர்ப்பங்கள் எல்லாம் வந்து பூஜை பண்ணி சாப விமோச்சனம் பெற்ற வாசி சர்ப்பம் சமப்பட்ட எப்பேற்பட்ட தோஷம் நம்ம ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, ஜாதகத்தில் ஏற்படக்கூடிய கால சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், பதினெட்டு வருட ராகு தசை, ஏழு வருட கேது தசை, லக்னத்தில் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்தில் RahuKetu இருக்குது, திருமணம் தடைபடுதல், புத்திரபாக்கியம் உள்ளவங்க, பூர்வ ஜென்ம தோஷம், பித்ரு தோஷம் உள்ளவங்க, கனவுல அடிக்கடி பாம்பு கடிக்கிறது, கொத்துறது, துரத்துறது மாதிரி உபத்திரம் உபாதை உள்ளவங்க, கலத்திர தோஷம், தார தோஷம் உள்ளவங்க, புத்தை இடிச்சிட்டு அந்த மனையில் வீடு கட்டுறது, புத்தை இடிச்சு இந்த மனையில் தெரியாமல் வீடு கட்டுறது, அதேமாரி தோஷம் உள்ளவங்களாம் இந்த ஸ்தலத்தில் வந்து பரிகாரமோ பிராயச்சித்தமோ பண்ணிட்டு போனால் நிச்சயம் சுவாமி அனுகிரகம் பண்ணுவார், அருள் புரிவாங்க சித்தர்களுடைய வாக்கு. சர்ப்பங்கள் எல்லாம் பூஜை பண்ணி விமோச்சனம் பெற்ற வாசி இந்த ஊரில் இன்னி வரைக்கும் பாம்பு கடிச்சு யாரும் இறந்ததா சரித்திரம் கிடையாது. இங்கே பாம்பு யாரையும் கடிக்காது. பாம்புன்னு இல்லை, விஷ ஜந்துக்கள் தீண்டி இங்கே யாரும் இறந்ததா சரித்திரம் கிடையாது. அந்த சர்ப்பங்கள் வந்து சிவபூஜைக்காக ஆலமர விழுத நாரா கிழிச்சு அகத்தி பூவை வச்சு சிவனுக்கு மாலை சாத்தின வாசி இந்த ஊரில் இன்னி வரைக்கும் ஆலமர விழுது வந்து தரையை தொடாது, அகத்தி பூக்காது. ஆலமரம் விழுது பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு பத்தடியில் அப்படியே நின்றுடும். அகத்தி பூ வந்து மொக்கு ஒரு மலராது. ஆலம் விழுது தரையை தொடாது, அகத்தி பூக்காது. சர்ப்பங்கள் பாம்பு வந்து இங்கே யாரும் இங்கே கடிக்காது. அதேமாரி இங்கே RahuKetu ஏக சரீரம், ஒரே ஸ்வரூபம். ராகு உடம்பு, கேது தலை, ஹிருதயத்தில் சிவபெருமான் பரமேஸ்வரரை வச்சு வழிபடுறதா ஐதீகம். RahuKetu தன்னுடைய சுய ரூபத்தில் இந்த ஸ்தலத்தில் இருக்காங்க. அப்பர், சுந்தரர், ஞானசம்பந்தர் நால்வரில் மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம் இது. கொக்கிரகோடு கூவிலமத்தம் கொன்றையோடு எருக்கணி சடையர் அக்கினுடாமே பூண்டழகாக அனலது ஆடும் எம்மடிகள் மிக்க நல் வேத வேள்வி எங்கும் விண்ணவர் விரைமலர் தூவ பக்கம்பல் பூதம் பாடிட வருவார் பாம்புர நகராரே பாம்புர நகராரே. இந்த க்ஷேத்திரத்தை பற்றி ஞானசம்பந்தர் ரொம்ப விசேஷமாக பாடியிருக்கார். மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம் ஆகிய மூன்றிலும் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஸ்தலம் இது. நம்ம ஜாதக ரீதியாக நமக்கு கெட்ட நேரம் நடந்ததுன்னா இந்த கோயிலுக்குள்ளே வர முடியாது. நமக்கு கெட்ட நேரம் முடிஞ்சு நல்ல நேரம் ஆரம்பித்தா மட்டும்தான் இந்த ஸ்தலத்தில் வந்து இந்த சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். அதுமாரி அப்பேற்பட்ட விசேஷமான ஸ்தலம் இது. நவக்கிரகங்கள் கிடையாது இந்த கோவிலில், RahuKetu பகவான் மட்டும்தான். நவகிரகங்களுடைய நவக்கிரகத்துடைய அனைத்து சக்தியும் இந்த சிவபெருமான்கிட்ட இருக்கிறதா ஐதீகம். அதேமாரி இங்கே லிங்கோத்பவர் சன்னதி இந்த கோயிலில் கிடையாது. அண்ணாமலை அடி அண்ணாமலை திருவண்ணாமலை ஸ்தலத்துக்கு முற்பட்ட ஸ்தலம் இங்கே லிங்கோத்பவர் இந்த கோவிலில் கிடையாது. அதுமாரி கோஷ்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வெறுமனாக தான் இருக்கும். ரொம்ப ஒரு விசேஷமான PariharaSthalam, பிரார்த்தனா ஸ்தலம் இது. எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம் இது. எந்த தடையாக வரும் அந்தந்த வயதுக்குரிய தடை, கல்வி தடையாக இருக்கலாம், வேலைவாய்ப்பு தடையாக இருக்கலாம், திருமண தடை, அதுமாரி எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகக்கூடிய ஸ்தலம். என்ன இந்த ஸ்தலத்தில் வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த பிரார்த்தனை உடனே நான் ஒரு நாற்பத்தெட்டு நாள், அதிகபட்சம் தொண்ணூறு நாளுக்குள்ளே அவங்களுக்கு பலன் கிடைக்கக்கூடிய ஸ்தலம். ஆனால் தான் இந்த ஸ்தலம் இவ்வளவு ஒரு கொஞ்சம் இன்டீரியரான ஒரு உள்ளடங்கி மெயின் ரோடை விட்டு ஒரு உள்ளடங்கி இருந்தாலும் இந்த ஸ்தலத்தில் இவ்வளோ பக்தர்கள் வராங்கன்னா அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஒரு அபரிவிதமான ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி நல்லதை மட்டும்தான் அங்கே உள்ளே விடும், கெட்டது இருந்ததுன்னா உள்ளே விடாது. அது உள்ளே வரும்போது அவங்களுக்கு அது நிவர்த்தியாகி அவங்களுக்கு பலாபலன் கை மேலே அவங்களுக்கு பலாபலன் கிடைக்கிறது. அதுமாரி இங்கே வந்து சித்தர்கள் வந்து இந்த கோவிலுக்கு நம்ம வரோம்னா அந்த பாபசாப பிரதிபந்த தோஷங்கள்லாம் நிவர்த்தி ஆகணுங்கிறதுக்கு அந்த ஆதி காலம் அந்த காலத்திலேயே வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட காலத்திலேயே சர்ப்ப யந்திரம்னு உங்க ஒன்று பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே அஷ்டமகா நாகம்னு அதுக்கு மேலே ஒரு மண்டலி, நாக மண்டலி போட்டு அந்த சர்ப்ப சக்கரம் வந்து இந்த கோயிலில் இருக்குது. அந்த சக்கரம் தான் அந்த தடை தோஷத்தெல்லாம் நிவர்த்தி பண்ண அந்த ஒரு கேலக்சிபவர்னு நம்ம சொல்கிறோம்ல, இங்கே வந்து அந்த பவர் இருந்தால் தானே நிவர்த்தி ஆகும். அந்த சித்தர்கள் வந்து அந்த காலத்துலேயே அந்த சர்ப்ப மண்டலி போட்டு இந்த யந்திர ஸ்தாபனம் பண்ணியிருக்காங்க. அதனால் இந்த அந்த நிலப்படியை தாண்டி இங்கே உள்ளே வரும்போது நிவர்த்தி ஆகிறதுனா காரணம் அதுதான். இந்த RahuKetu பரிகாரத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு விசேஷம். எல்லா நாளுமே விசேஷம்தான். இருந்தாலும் அந்த செவ்வாய் வெள்ளி பாம்புக்கு செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு விசேஷங்கிற வாசி அந்த செவ்வாய் வெள்ளி சனி ஞாயிறு அந்த ராகு காலத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இங்கே நம்ம ஆலயத்துக்கு வந்துட்டாங்கன்னா இங்கே பரிகாரம் பண்ணிக்கலாம். ஆலயத்து அலுவலகத்தில் நம்ம அதுக்குண்டான ரசீதை
வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிंशति கலியுகே பிரதமே பாரதே ஜம்பு சம்வத்சரே உத்தராயணே சிசிரருதோ கும்பமா மீனமாசே மீனமாசே சுக்லபக்ஷே த்விதீயாம் பிரயோகாதி ஆபிச்சார தோஷ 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 நிவாரண அர்த்தகாரியம் சொல்லுங்க. அர்த்தகாரியம் மகாவீரியம் சந்திராதி ராகவே கேதவே நமோ நமஹ. ராகவே கேதவே அங்காரகாய வித்மவே பூமிபாலாய தீமகி சோமாய மங்களாய புதாய குரு சொல்லுங்க. குரு சுக்ர சனீஸ்வர ராகவே ராகவே ரம் ராகவே கம் கேதவே நமோ நமஹ. நல்லா வே உங்களுக்கு என்ன பிரேயரோ அதை நல்லா வேண்டுங்க. கண்ணை மூடி வேண்டி வைங்க, சாமி மேல வச்சிருங்க. சகல தோஷ சகல பாவ சகல சாப பாவம் பாவம் தோஷம் கஷ்டம் நிவாரணா துஷ்டகிரக சர்ப்பகிரக. செவுத்த ஒட்டி விட்டணும். கிட்ட வாங்க, தேங்காய் எடுத்துட்டு வாங்க சார். அந்த செவுத்த ஒட்டி வால் ஒட்டி பத்திரமா மஞ்ச துணியில கட்டி சுவாமி அலமாரி பூஜை அறையில வைக்கணும். என்ன வேண்டி விரும்பி நம்ம அந்த பரிகாரம் பண்ணோமோ அந்த வேண்டுதல் உடனே நிறைவேறும். தடை அனைத்தும் நிவர்த்தியாகி காரியம் அனைத்தும் பூர்த்தியாகும். நம்ம வேண்டுதல் சக்சஸ் ஆன பிறகு வாபஸ் கொண்டு வந்து அந்த காசை கொண்டு வந்து உண்டியல்ல போட்டுடணும். பூ காசு குங்குமம் கையில இருக்குல்ல, மஞ்ச பைய திறந்து பைக்குள்ள ஒரு ஓரமா வைங்க. மஞ்ச பைய திறந்து பைக்குள்ள ஒரு ஓரமா வைங்க.
இந்த கோயிலுடைய ஸ்தல